ஃபாத்திமா சென்னையிலிருந்து கேட்குறாங்க, ஜின்கள் பற்றி கூறவும். ஜின்கள் கேட்கும் திறன், பார்க்கும் திறன் பெற்றிருக்கிறதா? அவற்றை நாம் பார்க்க முடியுமா? அவற்றால் மனிதர்களுக்கு உதவி அல்லது தீங்கு விளைவிக்க முடியுமா? அவற்றால் நமக்கு கண் திருஷ்டி ஏற்படுமா? விலங்குகளின் கண்களுக்கு அவை தெரியுமா? நாம் பேசினால் கேட்காது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைக்கும் போது ஜின்கள் சுஜூத் செய்தனர் என்பதை நாம் ஹதீஸ்களில் கேள்விப்பட்டு இருக்கிறோம். அதை பற்றி விளக்கம் தரவும் சொல்லிட்டு ஜின்களை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஜின்கள் சம்பந்தமா முழு விரிவான தகவல்களுக்கு நிறைய நூல்கள் வந்திருக்கிறது, நீங்க வாங்கி பார்க்கலாம். நீங்க கேட்டிருக்கிற தகவல் எல்லாமே இருக்குது ஜின்களை பற்றி. அந்த கந்திருஷ்டி அது அப்படியெல்லாம் இல்லை, அது மனிதர்களும் செய்ய முடியாது, ஜின்களும் செய்யாது, பார்த்து ஒன்றும் கேடெல்லாம் உண்டாகாது. அவைகளுக்கு கேட்கும் திறன், பார்க்கும் திறன் எல்லாமே இருக்கிறது. நம்மை போலவே அவர்களும் இறைவனுடைய கட்டளைகள் சுமத்தப்பட்டவர்கள். ஏன்னா வமா கலக்குத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். குர்ஆன் வந்து இறைவனை வணங்குறதுக்காகத்தான் மனுஷனை படைச்சோன்னு சொல்லுகிற அதே வசனத்துல ஜின்களையும் அந்த மாதிரி இறைவனுக்கு அடிமையாக இருப்பதற்கு தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்ப நம்மை போலவே, இன்னும் சொல்ல போனா நம்மை விட திறன் கூடிய, ஆற்றல் கூடிய படைப்புகளாகத்தான் அல்லாஹ் ஜின்களை படைச்சிருக்கான். ஜின்கள் வந்து பெரிய பெரிய கொப்பரைகளை, பெரிய பெரிய கட்டடங்களை எல்லாம் சுலைமான் நபிக்கு கட்டி கொடுத்ததாக குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கண் சிமிட்டுகிற நேரத்துல பக்கத்து நாட்டு அரசியனுடைய சிம்மாசனத்தை தூக்கிட்டு வந்தது என்று சொல்லி குர்ஆன்ல பார்க்கிறோம். ஆனா வாழ அளவிற்கு போய் ஒட்டு கேட்டுக்கிட்டு வரக்கூடிய வேலைகளை எல்லாம் ஜின்கள் செஞ்சிருந்தாங்க என்றெல்லாம் பார்க்கிறோம். அப்ப நம்மை போல, இன்னும் சொல்ல போனா நம்மை விட ஒருபடி மேலான ஆற்றலும் திறனும் வழங்கப்பட்ட படைப்பாகத்தான் ஜின்கள் இருந்திருக்கிறாங்க. கேட்கும் திறன், பார்க்கும் திறன், வழிபடும் திறன், கட்டுப்படும் திறன் எல்லாமே அவங்களுக்கும் உண்டு. அவங்க நமக்கு கேடுகள் ஏதாவது செய்வாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா, நாம ஜின் இனத்தை சேர்ந்தவன் தான் ஷைத்தான்னு சொல்றது. இப்லீஸ், ஷைத்தான் எல்லாமே அந்த ஜின் இனம் தான். அவங்க நமக்கு கேடு செய்வாங்களா? செய்யத்தானே செய்வாங்க. எப்படி கேடு செய்வாங்க? நம்முடைய உள்ளத்துல புகுந்து நம்மளை கெடுத்து, நம்மளை வழிகெடுத்து, நேர்வழியிலிருந்து பிறழச் செய்து அதையெல்லாம் செய்வாங்க. நம்ம அவங்கள பார்க்க முடியுமானா நம்ம பார்க்க முடியாது. இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைசு லா தரவுனஹும். அவன் ஷைத்தானும் அவனுடைய கூட்டத்தாரும் உங்களை பார்க்கறாங்க, நீங்க அவங்கள பார்க்காத விதத்துல. உங்களால அவங்கள பார்க்க முடியாது, ஆனா அவங்க உங்களை பார்க்கறாங்க என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்படியான ஒரு ஆற்றலும் அவங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரியான வேலைகள், இந்த மாதிரியான கேடுகளை உள்ளத்துல புகுந்து நம்மளை வழிதவர செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் அவங்க தான் செய்வாங்க என்று குர்ஆன்ல நாம பார்க்கிறோம். அவர்களுக்கும் அது மாதிரியான ஆற்றல் உண்டு.